அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். Madurai KK நகரில் ஸ்ரீ பள்ளியில் 10 குழந்தைகளுக்கான பேச்சு குறைபாட்டிற்கான பயிற்சியின் போதுதான் குழந்தை மரணமடைந்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் வெற்றியிடம் கேட்கலாம். வெற்றி, 4 வயது குழந்தை உயிரிழந்த இந்த நிகழ்வில் தற்போது என்ன தகவல் கிடைத்திருக்கிறது?
சிவரஞ்சனி, அந்த KK நகரில் இருக்கக்கூடிய தனியார் மழலையர் பள்ளியில், கிண்டல் கார்டன் பள்ளியில் அந்த 4 வயது ஆருத்ரா என்ற குழந்தை வந்து தவறி விழுந்து தண்ணீர் தொட்டியில் தவறி விழுந்து உயிரிழந்திருக்கிறது. தொடர்பான விசாரணையில் அந்த உரிமையாளர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மாவட்ட கல்வி அலுவலர் ரேணுகா தொடர்பான விசாரணை மேற்கொண்டிருக்கிறார். அவர் சொல்லும்போது, இந்த பள்ளியில இப்போ பள்ளி நடக்கல, இது கோடை காலம் என்பதால் பள்ளி நடக்கல, அவங்க குழந்தைகள் எல்லாம் அந்த குழந்தை ஸ்பெஷல் சைல்டு அப்படிங்கிறது மேலும் பரிதாபத்துக்குரிய ஒரு தகவல். அந்த குழந்தை அதோடு சேர்த்து ஒரு 10க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறன் குழந்தைகள் வந்து சிறப்பு ஏற்பாட்டில் பள்ளிக்கு வந்திருக்க அழைக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு ஸ்பீச் தெரப்பி என்று சொல்லக்கூடிய பேசுவதற்கான பயிற்சி வழங்கப்பட்டிருக்குது. அந்த பயிற்சியின் போதுதான் அந்த கட்டடத்துக்கு பின்னாடி வந்து கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த குடிநீர் தொட்டியை கிளீன் சுத்தம் செய்யறதுக்காக தொடர்ந்து வேலை பார்த்திருக்காங்க. அதுக்கப்புறம் சரியாக அந்த தொட்டி மூடாமல் இருந்திருக்குது. அப்பதான் அந்த குழந்தை வந்து பின்புறமாக சென்று ஆசிரியர்களுடைய கவனக்குறைவு காரணமாக பின்புறமாக சென்று தொட்டியில் தவறி விழுந்திருக்கிறது. ஆசிரியர்கள் கவனக்குறைவாக இருந்திருக்கார்கள். அதுவே இந்த விபத்துக்கும் இந்த உயிரிழப்புக்கும் காரணம் என்ற தகவலை தெரிவித்திருக்கிறார். அவர்கள் மீது தொடர்ச்சியாக விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற தகவலையும் மாவட்ட கல்வி அலுவலர் தெரிவித்திருக்கிறார். சிவரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வெற்றி.